Hi, hello everyone. படிப்பாற்றல், கல்விக்கு, உங்க மனசுல வந்துட்டு படிப்பு நிக்கிறதுக்கு ஒரு Bairavar ரூபம் இருக்கு. அந்த Bairavar ரூபத்த பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அசிதாங்க பைரவர்னு ஒரு Bairavar இருக்கார். இந்த பைரவருடைய அனுகிரகம் இருக்கும்போது, உங்களுக்கு படிப்பு, கல்வித்திறன், இன்னொன்னு படைப்பாற்றல் இது வந்து மேலோங்கும். ஸோ இந்த அசிதாங்க Bairavar யார்? அப்படிங்கிற இந்த இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ முழுசா பாருங்க, பயன்பெறுங்க. 8 பைரவர்கள், அஷ்ட பைரவர்கள்ல முதல்ல வர Bairavar வந்து அசிதாங்க Bairavar. அதாவது வந்து பிராமி, மாகேந்திரி, வாராகி, சாமுண்டி, மகேஸ்வரி, வாராகி, வைஷ்ணவி, இந்திராணி இவங்க எல்லாத்துக்கும் கௌமாரி இவங்க எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு ஒரு துணை இருக்காங்க. இந்த ஒரு ஒரு துணை தான் வந்து பைரவர்கள். இவங்கள வந்து அஷ்ட பைரவர்னு சொல்லுவாங்க. 8 மாத்திருக்கா ரூபங்களுக்கும் 8 பைரவர்கள் இருக்காங்க. இந்த பைரவர்ல முதல்ல வர Bairavar பிராமியோட, அதாவது வந்து பிரம்மதேவருடைய பெண் தத்துவம். அதுக்கு வந்து துணையா வரக்கூடியவர் தான் வந்து அசிதாங்க Bairavar. இந்த Bairavar எடுத்துக்கிட்டீங்கன்னா பிராமி தேவிக்கு பாதுகாவல். இவர் ஏன் வந்து பாதுகாவல் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஃபர்ஸ்ட் பிராமி தேவி வந்துட்டு பிரம்மதேவரோட துணைங்கிறதுனால கிரியேட்டிவ் ஃபோர்ஸ், அதான் வந்து பிரம்மதேவி, பிராமி தேவி சாரி. ஏன்னா பிரம்மதேவர் படைப்பவர்னா படைக்கிறதுக்கு ஒரு ஃபோர்ஸ் வேணும், ஒரு இன்ஸ்பிரேஷன் வேணும், ஒரு டிரைவ் வேணும். இதுதான் பிராமி. இதை புரொடெக்ட் பண்ணக்கூடியவர் தான் அசிதாங்க Bairavar. ஒரு லெவல்ல அசிதாங்க Bairavar வேற யாரும் கிடையாது, பிரம்மதேவர் தான். பிரம்மதேவரே Bairavar ரூபம் எடுத்து அசிதாங்க பைரவரா வருவார். சோ படிப்பாற்றல் உங்களுக்கு படிப்பு மட்டும் கிடையாது. அந்த படிப்பை வந்துட்டு எப்படி வந்து நீங்க உங்க வாழ்க்கையில செயல்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவும் ஒரு ஞானத்தையும் உங்களுக்கு வந்து இந்த ஒரு Bairavar ரூபம் உங்களுக்கு தரும். நெறைய பேர்த்த நீங்க லைஃப்ல பார்த்திருப்பீங்க. நெறைய படிப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து மண்டையில ஒண்ணும் பதியாது. அவங்களால எதையும் வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. சோ இந்த அசிதாங்க பைரவரோட ரூபம் என்ன பண்ணும்னா, உங்களுக்கு நீங்க வந்து கத்துக்கக்கூடிய விஷயங்களை செயல்படுத்துறதுக்கான ஒரு களம், ஆற்றல், அதுவும் இல்லாம உங்களுக்கு வந்துட்டு ஒரு பார்வை உங்களுக்கு கிடைக்கும். இது மூலமா உங்களுக்கு வந்து ஒரு முழுமையான ஒரு பலன் கிடைக்கும். நீங்க படிக்கக்கூடிய விஷயங்கள். சும்மா நான் நிறைய படிக்கிறேன், ஆனா அதை எதையுமே நான் செயல்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற ஒரு இதுல இருக்கிறவங்க, போக்குல இருக்கிறவங்க இந்த அசிதாங்க பைரவரை வழிபடலாம். அசிதாங்க பைரவரை வழிபடுறது மூலமா இது உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்ப அசிதாங்க பைரவரோட நாம மந்திரம் மட்டும் தர, மூல மந்திரத்துக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். நீங்க தனிப்பட்ட முறையில என்கிட்ட வந்து தீட்சை வாங்கிக்கோங்க. ஆனா அசிதாங்க பைரவரோட நாம மந்திரம் இதுதான். ஓம் அசிதாங்க பைரவாய நமஹே. இதான் அசிதாங்க பைரவரோட நாம மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்றது மூலமா இந்த ஏதோ இதை வெயிட் பண்ணுங்க. இந்த மந்திரத்தை நம்ம வந்து டீட்டெயிலா ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். பட் அதுக்கு முன்னாடி அசிதாங்க பைரவரோட தன்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். பிராமி எதுனா வந்து கிரியேட்டிவ் ஃபோர்ஸ், பிரபஞ்சத்தோட கிரியேட்டிவ் ஃபோர்ஸ். அதாவது எல்லாத்துக்குள்ளாரையும் அந்த படைப்பு ஆற்றல்ங்கிறது இருக்கு. ஆனா அந்த ஆற்றலை செயல்படுத்தக்கூடிய தன்மை நீங்க கத்துக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, உங்க படைப்பாற்றலா இருந்தாலும் சரி, அத செயல்படுத்தணும். செயல்படுத்தலைன்னா உங்க படைப்பாற்றலுக்கு பிரயோஜனம் கிடையாது. அப்போ அந்த படைப்பாற்றல் செயல்படுத்துறதுக்கான தன்மை தான் வந்து அசிதாங்க Bairavar. அப்போ அதுக்கான களத்தையும், அதுக்கான வந்துட்டு ஒரு ஸ்பேஸையும், அதுக்கான விஷயங்களையும் உங்களுக்கு நடத்தி குடுக்கிறவர் தான் அசிதாங்க Bairavar. இப்போ மூல மந்திரத்துக்கு நம்ம போவோம். மூல மந்திரங்கிற பாருங்க. நாம மந்திரத்துக்கு போவோம். யார் யாருக்கெல்லாம் இதுல தடை இருக்கு? யார் யாருக்கெல்லாம் நான் வந்து மனசுல இருக்குது, அதை என்னால செயல்படுத்த முடியல. நான் மனசுல இருக்கிறத வந்து என்னால வந்து செஞ்சு காட்ட முடியல இந்த உலகத்துல. நெறைய எனக்கு நல்ல விஷயம் தெரியும். ஆனா எதையுமே என்னால செயல்படுத்த முடியல. தயக்கங்கள் இருக்கு. எனக்கு வந்து கோழைத்தனம் இருக்கு. இல்ல எனக்கு வந்து செயல்படுத்துறதுக்கான வந்துட்டு களம் இல்ல. சில பேர் இங்க பாருங்க, சில பேத்துக்கு செய்யறதுக்கான உந்துதல் இருக்கும். ஆனா அதுக்கான சூழ்நிலை இருக்காது. அதுக்கான சப்போர்ட் இருக்காது. இதையும் அசிதாங்க Bairavar புரொவைட் பண்ணுவாரு. சோ இந்த 2 சூட்சுமத்த தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு என்ன பண்றாரு? உங்களுக்கு செயல்படுத்துறதுக்கான ஒரு இது தராரு. ஒரு மோட்டிவேஷன் தராரு. நீங்க அத கத்துக்கிட்ட விஷயத்த வந்து வாழ்க்கையில வந்து செஞ்சு பார்த்து அது பலனடையறதுக்கான ஒரு மோட்டிவேஷன தராரு. அப்போ அது பலன் கிடைக்கும். ஏன்னா அந்த மோட்டிவேஷன் இல்ல உங்களுக்கு கிடைக்காது. 2, அத செயல்படுத்துறதுக்கான என்விரான்மென்ட், சப்போர்ட், பீப்பிள் இதையும் உங்களுக்கு தருவார். இது அசிதாங்க பைரவரோட பவர். சோ அசிதாங்க பைரவருடைய நாம மந்திரத்த பார்ப்போம். ஓம் அசிதாங்க பைரவாய நமஹே. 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 அசிதாங்க பைரவரோட அனுகிரகத்துல உங்களுக்கு உங்களோட நாலேஜ திறன்பட செயல்படுத்துறதுக்கான அந்த தன்மையும், அதோட அதுக்கான சப்போர்ட்டும், அதுக்கான களமும் உங்களுக்கு கிடைச்சு, நீங்க மேலும், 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 மேலும் முன்னேறணும். அப்போ யார் யாருக்கெல்லாம் அந்த தடங்கல் இருக்கோ அவங்கலாம் அசிதாங்க பைரவரை வழிபட்டு பலன் அடையுங்க. அத்துடன் நான் அந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.